சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். நம்ம ரமலானுடைய மாதத்தை அடைந்து விட்டோம். இந்த ரமலானுடைய மாதத்தை ஆரம்பிக்கும் போது ஆலிம்கள் அனைவருமே ஒரு கூட்டு துவாவை செய்து ஆரம்பிப்பாங்க. எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதத்தை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ்விடத்துல சிறப்பான அம்சங்களை கொண்டு நம்ம ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு தமிழ் துவாவை தான் பார்க்க போறோம். பொதுவாக பிறை பார்த்துன்னு ஓதக்கூடிய துவாக்களை நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே இந்த மாதம் முழுவதும் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களை வலியுறுத்தி சிறப்புக்குரிய ரமலான்ல நம்ம பெற வேண்டிய அனைத்தையுமே பெறுவதற்காக வந்து கேட்கக்கூடிய துவா. இது அனைவருக்குமே பொருத்தமானதுதான். நீங்களும் என்னோட சேர்ந்து கேட்டுக்கொள்ளுங்க, ஆமீன் சொல்லிவாங்க. ரொம்ப ஒரு சின்ன துவா தான், தமிழ்ல தான் கேட்க போறோம். முதல்ல அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு சலவாத் ஓதி விட்டு நம்ம துவாவை ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் வலக்க சுக்ரு யா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலைஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இரவிலும் பகலிலும் தனியாகவும் கூட்டாகவும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்கள் இன்னும் எங்களுடைய குடும்பத்தினர்கள் செய்த பாவங்களை மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், உஸ்தாதுமார்கள் அனைவரும் செய்த பாவத்தை மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகிலுள்ள முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய கருணை மிகுந்த இந்த ரமலான் மாதத்தில் உன்னுடைய பாவ மன்னிப்பை பெறாதவர்களாக எங்களை விட்டு விடாதே யா அல்லாஹ். எல்லா முஃமினான முஸ்லிம்களுக்கும் பாவ மன்னிப்பை தந்தருள்வாயாக. எங்களுக்கு இந்த மாதத்தில் ஈமானை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த மாதத்தில் இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த மாதத்தில் ஹிதாயத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா ரஹ்மானே, எங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தில் பரக்கத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. இந்த ரமலான் மாதத்தில் ஒரு நோன்பை கூட விடாமல் வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில எங்களுடைய நோன்பை எக்காரணத்தை கொண்டு முறித்து விட வேண்டாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளை கூட இந்த மாதத்தில் செய்ய விருப்பமில்லாமல் இருக்கிறோம் ரஹ்மானே. உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களை நேர்வழி செலுத்துவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஷைத்தான் விலங்கிடப்பட்டு விட்டான். ஆனாலும் எங்களுடைய நப்சு எங்களிடத்துலதான் இருக்குது. அது எங்களை தீங்குல கொண்டு போய் சேர்க்குது. அதனால இந்த மாதத்துல நப்சையும் கட்டுப்படுத்தி விடுவாயாக ரஹ்மானே. இந்த ரமலான் மாதத்தை நாங்கள் எங்களுடைய ஆயுள் காலத்திலே மறக்க முடியாத அளவுக்கு அதிக நன்மை செய்ததாகவும் அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் எங்களுக்கு ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. இந்த மாதத்தில் வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ்.
இன்னும் மன அமைதியை தருவாயாக ரஹ்மானே. எங்களுக்கு வெற்றியை தருவாயாக, உன்னுடைய உதவியை தருவாயாக, இன்னும் உன்னுடைய பொருத்தத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரமலானுடைய மாதம் பசியுடைய அருமையை புரிவதற்கோ இல்ல நோயாளியுடைய சிரமத்தை புரிவதற்கோ கிடையாது, தக்வாவை அடைவதற்காகத்தான் சொல்லி நபி அவர்கள் சொன்னார்களே, அப்பேற்பட்ட தக்வாவாகிய இரையச்சத்தை இந்த ரமலானில் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய 5 நேர தொழுகைகளையும் உரிய நேரத்துக்கு தொழுது தவறில்லாமல் தொழுகக்கூடியவர்களாக இந்த ரமலானை கடக்க செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா கஷ்டத்தையும் போக்கி எங்களுக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கி ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் நீண்ட ஆயுளையும் நாங்க தேடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கள் மனதில் ஒவ்வொரு நாட்டத்தையும் இந்த ரமலானில் எங்களுக்கு நிறைவேற்றி தருவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்வை இந்த ரமலானில் 1000 மடங்காக உயர்த்தி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி மிக்க ஒரு ரமலானை அடைந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அன்போடு ரமலானை வரவேற்கிறோம். உன் கிருபையை கொண்டு இந்த ரமலானை முழுமையாக சிறப்பிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. இந்த ரமலான் மாதத்தில் எந்த ஒரு சோர்வும் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, இந்த மாசம் முழுவதுமே எந்த ஒரு தடுங்களும் இல்லாம இபாதத் செய்யக்கூடிய நல்ல நசீபை ஆக்குவாயாக. எல்லாருடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. இன்னும் யாரெல்லாம் நோய் நொடியால் ரமலான் நோன்பை கடைபிடிக்க முடியாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிஃபாவை கொடுத்து அவர்களுக்கு அதற்குரிய பரிகாரத்தை செய்யக்கூடிய தெம்பை கொடுப்பாயாக ரஹ்மானே. அதிக இபாதத்துகளை கொண்டு அவர்களையும் ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். இன்னும் பல ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்ட இந்த அனைத்து துவாவையும் கபுல் செய்து இந்த ரமலான் எங்களுக்குரியதாக ஆக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.